Hello guys, இன்னைக்கு Selvii Cooking சேனலில் பருப்பு பொடி தான் செய்ய போகிறேன். இது வந்து நான் எந்த அளவில் எடுக்கிறேனோ அதே அளவு செய்யுங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ காட்டினில் ஒரு கப்பு, அதால் ஒரு கப்பு வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுத்துக்கலாம். வானலில் வந்து எண்ணெய் எதுவுமே ஊற்றக்கூடாது. எண்ணெய் இல்லாமல் தான் எல்லா பொருளையும் வறுத்து எடுத்துக்கணும். அதில் வந்து 10 காய்ஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். மிளகா காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஸ்பைஸியாக வேணும்னா காரம் வந்து மிளகா வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் காரம் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் கலரில் வரணும் பருப்பு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. அதே மாதிரி ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி கலரில் வந்ததும் எடுத்து பிளேட்டில் கொட்டிடுங்க. இப்போ அதே கப்பில் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்துக்கலாம். கோல்டன் கலரில் வரணும். கப்புன்னு இல்லை, கிளாஸில் அளவெடுத்தாலும் எந்த பாத்திரத்தில் அளவெடுக்கிறீங்களோ அதுலேயே வந்து எல்லா பருப்பையும் அளவெடுத்துக்கோங்க ஈக்குவலாக. இப்போ நல்லா கோல்டன் கலரில் வந்ததும் அதையும் எடுத்து பிளேட்டில் கொட்டிடலாம். இப்போ பொட்டுக்கடலை ஒரு கப் எடுத்திருக்கேன். அதே கப்பில் இதையும் நல்லா வறுத்துக்கலாம். பொட்டுக்கடலை வறுக்கிறப்ப சிம்மில் வச்சுக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து சூடானா போதும். இதையும் எடுத்து இப்போ கொட்டிக்கலாம் பிளேட்டில். 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா கோல்டன் கலரில் வந்ததும் ஒரு பிளேட்டில் எடுத்து கொட்டிடுங்க. 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் வந்து பெருங்காயை கட்டி சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. 10 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். பெருங்காயம் பொரிஞ்சதும் அதை தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. பூண்டு வந்து எண்ணெயிலே நல்லா மொறு மொறுன்னு ஆகணும். அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனில் வரணும் பூண்டு. இந்த மாதிரி வந்ததும் இதையும் எடுத்து அந்த பிளேட்டில் கொட்டிடுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம்.
ஃபஸ்ட்டு பருப்பெல்லாம் அரைச்சிக்கோங்க. லாஸ்ட்டாக பூண்டு அரைச்சிக்கலாம். பருப்பு நல்லா பொடியாக அரைச்சதுக்கப்புறம் பூண்டு சேர்த்துக்கிட்டு பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. சூடோட ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடாது. நல்லா பொடி ஆறுனதுக்கப்புறம் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொடி போட்டு நெய் விட்டு சுட சாதத்தில் சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பொட்டேட்டோ ஃப்ரை வச்சு சாப்பிட்றப்ப குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.